முன்னாடி தான் இருக்கிறேன். சொன்னது யாருப்பா? அப்புறம் பார்த்துக்கலாம்.
பஞ்சவர் உரிமை மீட்போம். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழர் வெல்லட்டும், வெல்லட்டும்.
அந்த சைடு கூட்டத்தை ஒரு இடத்துல கட் பண்ணி நிப்பாட்டிடணும்.
வேரறுப்போம், வேரறுப்போம். வஞ்சகரை கண்டு வேரறுப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். ஆதி தமிழர் நிலங்களை மீட்டெடுப்போம். காப்போம், காப்போம். இனத்தை காப்போம். ஆண்ட தமிழர் இனத்தை காப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
பஞ்சம நிலங்களை மீட்டெடுப்போம்.
பஞ்சம நிலங்களை மீட்டெடுப்போம்.
உரிமை காப்போம், உரிமை காப்போம்.
உரிமை காப்போம், உரிமை காப்போம்.
செஞ்சமர் செய்து உரிமை காப்போம்.
செஞ்சமர் செய்து உரிமை காப்போம்.
தேடி எடுப்போம், தேடி எடுப்போம்.
தேடி எடுப்போம், தேடி எடுப்போம்.
பஞ்சம நிலங்களை தேடி எடுப்போம். கண்டுபிடிப்போம், கண்டுபிடிப்போம். வஞ்சனை செய்தோரை கண்டுபிடிப்போம்.
தயக்கம் என்ன, தயக்கம் என்ன? கணக்கெடுப்பெடுக்க தயக்கம் என்ன? அஞ்சுவதேன், அஞ்சுவதேன். கணக்கெடுப்பெடுக்க அஞ்சுவதேன், அஞ்சுவதேன், அஞ்சுவதேன். கணக்கெடுக்க அஞ்சுவதேன். பீகார் எடுக்குது, தெலுங்கானா எடுக்குது, நீ மட்டும் அஞ்சுவதேன். தயக்கம் என்ன, தயக்கம் என்ன? கணக்கெடுப்பெடுக்க தயக்கம் என்ன? அஞ்சுவதேன், அஞ்சுவதேன். கணக்கெடுக்க அஞ்சுவதேன். பீகார் எடுக்குது, தெலுங்கானா எடுக்குது, நீ மட்டும் அஞ்சுவதேன்.
பஞ்சமர் நிலங்களை மீட்டெடுக்க வருகுது பார், வருகுது பார். தமிழர் பேடை வருகிறது. சமூக நீதி, சரியான சமூக நீதி. திராவிட கும்பல் திருடி கொண்ட, திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை, பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை. பஞ்சம் வறுமையை கொடுத்த உனக்கு.
தயவு செய்து நம்ம உறவுகள் வந்து இருக்கை பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. ஏன்னா அடுத்த இயக்கத்தை சார்ந்த உறவுகள்லாம் வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு இருக்கை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும்.
லஞ்சம் கொடுத்து பிடுங்கினாய். திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை, பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை.
தயவு செய்து நம்ம உறவுகள் வந்து இருக்கிற பெண்களுக்கு இடம் கொடுத்து ஒரு ரெண்டு இருக்கைகள் பின்னாடி தள்ளி போனீங்கன்னா நல்லா இருக்கும். பெண்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து முன்னாடி உட்கார்ந்துருக்கிற உறவுகள் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போனீங்கன்னா சிறப்பா இருக்கும். தயவு செய்து கொஞ்சம் இடம் கொடுத்து பின்னாடி போங்க.
பஞ்சம் வறுமையை கொடுத்த உனக்கு மக்களை பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை இல்லை. பஞ்சமர் நிலங்களை பட்டா போட்டு ஆதி குடிகளை நசுக்கிறேன். வருகிறது போர், வருகிறது போர். பஞ்சமர் நிலங்களை மீட்டெடுக்க நாம் தமிழர் வருகிறது போர், தமிழர் படை வருகிறது போர், புலி படை வருகிறது போர். விடமாட்டோம், விடமாட்டோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும் நேரம் விடமாட்டோம். நாம் தமிழர் விடமாட்டோம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, இட ஒதுக்கீடு எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, சமூக நீதி எங்கள் உரிமை. நாம் தமிழர், நாம் தமிழர்.
பின்னாடி நிக்கிறாங்களா? வந்துருங்க அண்ணா, வாங்க வாங்க, பின்னாடி நிக்கிறாங்க, வந்துருங்க. போங்க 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 வாங்க போங்க வாங்க.
ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம்
நீதி என்று சொல்லி மக்களை ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றாதே.
வணக்கம் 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 வணக்கம். இன்னொரு காங்கிரஸ் மைக் இங்க கொடுங்களேன்.